மகளுக்காக நடிகர் சத்யராஜ் செய்த செயல் கழுவி ஊற்றும் பாஜக நடிப்பு வேலை செய்ததா? நடிகர் சத்யராஜ் தனது மகளுக்கு திமுகவில் சீட்டு வாங்க திமுக தலைமையின் அன்பை பெற மேடையில் பாஜகவை மறைமுகமாக பேசிய சம்பவம் தற்போது நடிகர் சத்யராஜை கழுவி ஊற்றும் நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. இந்தியா முழுவதும் தற்போது பெரும் விமர்சனத்திற்கு உள்ளாகும் கட்சியாக திமுக இருக்கிறது. மாநிலம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் பிடிபட்ட வண்ணம் உள்ளது. திமுகவில் மிக முக்கிய பொறுப்பு வகித்த ஜாஃபர் சாதிக் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்தி விற்பனை செய்து வந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து விஷயம் வெளிச்சத்திற்கு வர தற்போது ஒவ்வொரு நபராக பிடிபட்டு வருவதுடன் அவர்கள் கொடுக்கும் தகவலின் அடிப்படையில் பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பிடிபட்டு வருகிறது. இது நாடு முழுவதும் திமுக அரசு என்ன செய்கிறது என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இந்த பிரச்சனை முற்றும் நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்ச்சியாக என்ன செய்கிறது தமிழக அரசு, தமிழகமே போதைப் பொருட்களின் கூடாரமாக மாறியிருப்பதாக விமர்சனம் செய்து வந்தார். பிரதமர் மோடியும் தமிழகம் வந்தபோது திமுக அரசை கடுமையாக சாடினார். பொதுமக்களும் தற்போது மாநில அரசை நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த சூழலில்தான் எப்படியாவது மக்கள் கவனத்தை திசை திருப்ப ஒவ்வொரு வேளையாக பிரபலங்கள் மூலம் திமுக தலைமை கிளப்பி வருகிறதா. அதில் ஒரு பகுதியாகத்தான் நடிகர் சத்யராஜ் சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் மடப்புயல் என கடுமையாக விமர்சனம் செய்ததும், மும்பையில் ஒரு இடத்தில் கூட மாட்டுக்கறி கிடைக்க மாட்டேங்குது, ஆனா எங்க தமிழ்நாட்டுல கிடைக்கும், இங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் என்னை போன்ற கடவுள் நம்பிக்கை இல்லாதோர் என அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம், இங்கே உங்க வேலை வேலை செய்யாது என பேசியிருந்தார். இங்குதான் சத்யராஜை நெட்டிசன்கள் கிளி கிளி என கிழித்து வருகின்றனர். வேங்கை வயலில் மனித கழிவை கலந்த சம்பவம் இந்தியாவில் எங்குமே நடக்காத அசிங்கம் தமிழகத்தில் நடந்தது தெரியாதா? திமுக ஆட்சியில் மக்கள் தொடங்கி அரசு ஊழியர்கள் என பலரும் வேதனையில் இருக்க நீங்கள் திராவிட ஆட்சி சூப்பர் என இப்போது பேசவும் பாஜக பெயரை பயன்படுத்தாமல் விமர்சனம் செய்ய என்ன காரணம் என கேட்டனர். இந்த சூழலில்தான் நடிகர் சத்யராஜ் தனது மகளுக்கு திமுகவில் நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கேட்பதாகவும் கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் வேட்பாளராக நிறுத்த திமுக தலைமையிடம் தூதுவிட்டிருப்பதாகவும், அப்படி தனது மகளுக்கு சீட் கிடைத்தால் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக மாநிலம் முழுவதும் பாஜகவிற்கு எதிராக பிரச்சாரம் செய்வதாகவும் சத்யராஜ் கூறியிருக்கிறாராம். அதன் வெளிப்பாடுதான் இந்த சம்பவம் என்கின்றனர் விஷயம் அறிந்தவர்கள்.
வடநாட்டிலிருந்து மத புயல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரலான்னு பாக்குது, அதை விட்டுறாதீங்க அப்படின்னாரு. அதை நாங்க விட மாட்டோம். நாங்க இல்ல, நாம விட மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியும், வடநாட்டுக்காரங்களுக்கு தான் அது மத புயல், இங்க இருக்கிறவங்களுக்கு அது மடப்புயல்.
கொஞ்சம் கவிதையா பேசுறேன்ல, அது வடநாட்டை சேர்ந்தவங்க தான் மத புயல், இங்க வந்து அது மட புயல். ஏன்னா இங்க எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளவு ஒத்துமையா அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கிறோம். மதத்தை சாராத என்னை போன்றவர்களும் எந்த மதத்தையும் சாராத என்னை போன்றவர்களும் தோழர் அருள்மொழி அவர்களும் வந்து நாங்க எல்லாருமே ஒண்ணு மண்ணாதான் பழகிட்டு இருக்கிறோம். அப்புறம் இங்க வந்து எப்படி மதத்தை வச்சு அரசியல் பண்ணவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், அது மத புயல் அல்ல, மட புயல். அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க நாங்க, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளவு ஒற்றுமையா இருக்கீங்களா, இதை எப்படி பண்ண முடியும்? இந்த நீதி கட்சியினுடைய நீச்சி தான் அப்படின்னு தோழர் அருள்மொழி சொன்னாங்க. பள்ளிக்கூடத்தை குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ராஜாஜி அவர்கள் மூடுனாங்க. அப்ப மூடுறதுக்கு முன்னாடி பள்ளி யாரு திறந்தாங்க அப்படின்னு அருமையா சொன்னாங்க, நீதி கட்சி திறந்து வைத்த பள்ளி அது. நீட்டுக்கு முன்னாடியே அவங்க ஒரு பெரிய கேட் அந்த காலத்துல போட்டிருக்காங்க. அது எனக்கு சரியா தவறான்னு தெரியல, தோழர் அவர்கள் சொன்னோம். ஆஹ் நீதி கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது பாருங்க எவ்வளவு காமெடியான விஷயம். உண்மையா இருந்தா மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இதை விட ஒரு சூப்பர் காமெடி யாருமே பண்ண முடியாதுங்க. மெடிக்கல் காலேஜுக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்பந்தம்? சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா தான் மெடிக்கல் காலேஜில் சேர முடியும்னு ஒரு திட்டம் வச்சா தான் நம்ம பிள்ளைங்கள சேர முடியாது. இப்ப அதே திட்டத்தை நீட் அப்படின்னு கொண்டு வராங்க பாருங்க. அதாவது நம்மளை படிக்க விடக்கூடாதுன்னு கங்கணம் கண்டிக்கிட்டு எதையோ பண்றாங்க, ஆனா நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு எல்லா பெரிய பெரிய இடத்துல வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக சேர்ந்தவங்க பெரிய அளவுல வந்துட்டாங்க. அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை. இப்ப நான் ஏன் இந்த நான் ஏன் வந்து அந்த மட புயல் உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்றேன் தெரியுமா? மத புயலுங்கிற மட புயல் ஏன் உள்ள வரக்கூடாதுன்னா, இப்ப பாம்பேக்கு நான் ஒரு ஷூட்டிங் போனேங்க. பாம்பேல பீஃப் ஸ்டாலே கிடையாது, பீஃப் ஸ்டாலே கிடையாது. அப்போ ஒருவருடைய உணவு எதை சாப்பிடலாம், நான் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறது டிசைட் பண்ண வேண்டியது நான் தானே. நீ எப்படி டிசைட் பண்ணல நான் என்ன சாப்பிடலாங்கிறத? இவ்வளவு ஆபத்து இருக்குது. மேலெழுந்த வாரியா பார்த்தா தெரியாது, ரொம்ப ஒத்துமையா இருக்கிறோம். இங்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்களும் நல்லபடியா ஒற்றுமையா இருக்கிறோம். இந்த ஒற்றுமை சீர்குலைந்து போகக்கூடாது. ஏன்னா நம்ம முன்னோக்கி தான் போகணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.